நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பூசணிக்காய்க்குள் ஊசி என்ற இந்த நகைச்சுவை கதையை நாம் இங்கு கேட்கலாம். குரல் வழி உங்களுடன் இணைந்திருப்பது ரசூல் பீபி. யாராவது தூக்கி விடுங்களேன், யாராவது தூக்கி விடுங்களேன் என்று அபாய குரல் கேட்டது. பீர்பால் ஓடி போய் பார்த்தார். முழங்கால் அளவு தண்ணீரில் ஒருவன் விழுந்து கிடந்தான். அவனே கையை ஊன்றி எழுந்து வரலாம், ஏன் கையை விரித்துக் கொண்டு இருக்கிறான் என்று புரியவில்லை. பீர்பால் அவன் இடுப்பில் கையை கொடுத்து தூக்கி நிறுத்தினார். நீ ஏன் எழுந்திருக்க முயற்சி செய்யவில்லை என்று விசாரித்தார். அளவு அழிஞ்சிராதா என்று பதில் சொன்னான். என்ன அளவு, எங்கிருக்கிறது என்று பீர்பால் கேட்க, என் எஜமானர் தன் சிநேகிதர் வீட்டில் உள்ள ஒரு பெட்டியை பார்த்திருக்கிறார். அதே மாதிரி செய்ய அளவு எடுத்துக்கொண்டு போகிறேன், இதோ என்று வலது முழங்கைக்கு கீழே ஒரு அளவு குறியை காண்பித்தான். அதற்கு இந்த கையை அதற்கு இந்த கையை ஊன்றலாமே என்று கேட்டார் பீர்பால். அந்த கையிலிருந்து இது வரதான் அளவு, இது கூட புரியாதா, மண்டுவா இருக்கீங்களே என்றான் அவன். அப்படியா அதிபுத்திசாலியே, உன்னை பற்றி வேலை செய்வாங்க மேதாவியை பார்க்க வேண்டுமே என்றார் பீர்பால். வாருங்கள் என்று அழைத்து சென்றான் அவன். மேதாவி அதோடு ஒருவர் பள்ளம் தோண்டி கொண்டிருக்கிறாரே, அவர்தான் என் எஜமானர் என்று சுட்டி காட்டிவிட்டு அங்கேயே நின்று விட்டான் அவன். நீ ஏன் நின்று விட்டாய், என்னுடன் வரவில்லையா என்று பத்தடி நடந்ததும் திரும்பி பார்த்து கேட்டார் பீர்பால். என் முதலாளிக்கு வேலை செய்யும் போது குறுக்கிட்டால் பிடிக்காது, நான் இங்கிதம் தெரிந்தவன், அதான் நிற்கிறேன், வேலை முடிந்ததும் அவரே கூப்பிடுவார் என்று கைகளை நீட்டிக்கொண்டு நின்றான். அவனை விசித்திரமாக பார்த்துவிட்டு நடந்தார் பீர்பால். பள்ளம் தோண்டி கொண்டிருந்தவுடன், ஐயா நிறைய பள்ளங்கள் அகழ்ந்திருக்கிறீர்களே, செடி கொடி என்று ஏதாவது நடப்போகிறீர்களா என்று கேட்டார். இல்லை ஐயா, நூறு ரூபாய் சேர்த்து இங்கே புதைத்து வைத்தேன், அதைத்தான் தேடுகிறேன் என்றபடி காரியத்தில் கண்ணாய் இருந்தார் அவர். ஏதாவது அடையாளம் வைத்துக் கொண்டீர்களா என்று கேட்டார் பீர்பால். அடையாளம் எல்லாம் இல்லாமல் புதைக்க நான் என்ன மடையனா? புதைத்த இடத்துக்கு மேலே இரட்டை குதிரை மாதிரி கருமேகம் இருந்ததே என அவர் கூற, வேலைக்காரனுக்கு ஏற்ற எஜமானன் என்று மெச்சிக்கொண்டார் பீர்பால். அந்த சமயம் குதிரை மீது ஒருவர் வந்தார். அவர் தலையில் ஒரு புல்லுக்கட்டு. தம்பி என்ன தேடுகிறாய் என்று விசாரித்தார். அண்ணா வாருங்கள், அண்ணி குழந்தைகள் நலமா, எங்கே போகிறீர்கள் என்று முகமலர்ச்சியோடு கேட்டார் தேடுபவர். எல்லோரும் சுகம்தான், அப்பா அம்மாவை பார்க்க போகிறேன், என்ன தேடுகிறாய் என்று சொல்லவில்லையே என்றார் குதிரையில் வந்தவர். நான் புதைத்த பணத்தை தேடிக்கொண்டிருக்கிறேன், மாலைக்குள் கண்டுபிடித்து விட்டால் நானும் வருவேன் என்றார் பணம் தேடி. ஐயா, தங்கள் ஏன் புல்லுக்கட்டை தலையில் சுமந்து வருகிறீர்கள் என்று பணிவுடன் கேட்டார் பீர்பால். சுத்த அறிவு கெட்டத்தனமாக கேட்கிறீர்கள், குதிரையை பார்த்தீர்களா, எப்படி இருக்கிறது என்று கோபமாக கேட்டார் குதிரை மீது வந்தவர். பாவம், புல்லையும் கொள்ளையும் கண்ணாலே பார்த்து பல நாள் இருக்கிறது போல் என்றார் பீர்பால். குத்தலாக பேசாதீர்கள், எல்லாம் போட்டுத்தான் வளர்த்திருப்பார்கள் இது என் சொந்த குதிரையும் அல்ல, வாடகை குதிரை. இது இத்தனை நோஞ்சனா இருக்கும்போது இதன் மேல் புல்லுக்கட்டையும் ஏற்ற முடியுமா? அதுதான் என் தலையில் சுமக்கிறேன். இது கூட புரிந்து கொள்ளாத மக்கா இருக்கிறீரே. அவன் பதிலை கேட்ட பீர்பால் குடும்பமே அறிவு கொழுந்து என்று நகைத்து கொண்டார். என் நாட்டில் முட்டாள்களே இல்லை என்று பெருமை அடித்துக் கொள்ளும் அக்பர் முன் இவர்களை நிறுத்த தீர்மானித்தார் பீர்பால். ஐயா, எத்தனை அறிவாளியா இருக்க இரக்க சீலராயும் இருக்கிறீர்களே, உங்கள் பெற்றவர்களை நானும் பார்க்க வரலாமா என நயமாக கேட்டார். வாருங்கள் என்று அவரையும் குதிரையில் ஏறிக்கொள்ள சொன்னார். குதிரையில் புல் சுமந்தவர். வேண்டாம், குதிரை பாவம், நடக்கிற காலுக்கு பயிற்சி என்று நடந்தார் பீர்பால். அதோ அதுதான் நான் பிறந்த வீடு என்று அவர் சுட்டிக்காட்டிய வீட்டின் முன் தெருவிளக்கின் அருகே ஒருவர் எதையோ தேடிக்கொண்டிருந்தார். ஐயா, என்ன தேடீர்கள் என்று கேட்டார் பீர்பால். ஊசியை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்றார். அந்த அவர் மண்ணிலே ஊசியை தேடுவது கடினமாயிற்றே, பத்திரமாக வைத்திருக்க வேண்டாமா? இங்கே எதற்கு ஊசி வந்தது என்று வினவினார் பீர்பால். யாரடா இவர் சுத்த மடத்தனமா கேள்வி கேட்கிறார்? நாங்க ஊசியை பத்திரமா பூசணிக்காயில தான் குச்சி குத்தி வச்சிருந்தோம். இன்னைக்கு பூசணிக்காயை நறுக்கும் போது அது காணாமல் போயிடுச்சு என்று முறைப்போடு பதில் சொன்னார் ஊசி தேடி. பூசணிக்காய் உள்ளே நறுக்கியிருப்பீர்கள், அப்படியானால் ஊசி உள்ளேதான் தொலைந்திருக்கும். வீட்டுக்குள் தொலைந்ததை வெளியே தேடினால் எப்படி என்று புரிய வைக்க முயற்சித்தார் பீர்பால். யாரடா இவர் சுத்த விவரம் கெட்டவராயிருக்கார், வீட்டுக்குள்ள இருட்டா இருக்கிறது, இருட்டுல தேட முடியுமா? அதுதான் வெளிச்சலத்துல தேடுற என்று எரிச்சலாக பதில் சொன்னார் குதிரையில் புல் சுமந்தவரின் தந்தை. அச்சமயம் மகிழ்ச்சியோடு வெளியே வந்த அவரது தாய், கிடைத்து விட்டது ஊசி, கிடைத்து விட்டது என்று கூவினார். எங்கே இருந்தது, எப்படி கண்டுபிடித்தாய் என்று தந்தை ஆவலாக கேட்க, சாம்பாரை கிளறும் போது கரண்டியில் ஏதோ நிரடியது, சட்டியை போட்டு உடைத்து விட்டேன், பார்த்தால் திருட்டு ஊசி பளபளப்பாக, இதோ பாருங்கள் என்றார் உற்சாகமாக. பீர்பாலும் பயத்தோடு எட்டி பார்த்தார். சட்டி நொறுங்கி கிடக்க சாம்பார் நாலாபுறமும் வழிந்தோட, ஆஹா, எத்தனை பெரிய மேதாவிகள் என்று மயக்கமாக வந்தது பீர்பாலுக்கு. திரும்பி நடந்தார். ஐயா, வீடு வரை வந்துவிட்டு என் பெற்றோரிடம் பேசாமல் போகிறீர்களே என்று குதிரையில் புல் சுமந்தவர் கூவிக்கொண்டிருந்தார். இன்னும் கொஞ்ச நேரம் இவர்களோடு இருந்தால் நாமும் முட்டாளாகி விடுவோமோ என்று விரைந்து நடந்தார் பீர்பால். நாய்வாலை நிமிர்த்த முயற்சிப்பதும் முட்டாளுடன் சம்பாஷிப்பதும் ஒன்றுதான். இது போன்ற மற்றொரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.